நம்ம 42 நாள் அந்த மாலை நம்ம கழுத்தில் இருக்க போகிறது இல்லையா? சில சமயம் படுக்கையில் படுக்கும்போது, இல்லைன்னா எங்கேயாவது போகும்போது, இல்லைன்னா சட்டை போடும்போது, பட்டன் போடும்போது ஏதாவது ஒரு மாலை அறுந்து போச்சுன்னு வைங்க, நிறைய பேருக்கு பயம் வந்துடும். ஐயோ மாலை அறுந்து போச்சே, வீட்டில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்குமா, நமக்கு ஏதாவது கெடுதல் வந்துடுமா, வீட்டுக்கு ஏதாவது கெடுதல் வந்துடுமா அப்படின்னு பயப்படுவாங்க. அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன அவ்வளோ கேரண்டியாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி எல்லாருமே மாலையை வந்து வெள்ளியில் கட்டி போடுறதில்லை. அதுவும் வெள்ளியில் கட்டி போட்டாலே அந்த மாலை அருகும். ஏன்னா நம்மளோட புழக்கத்தில் இருக்கிறதுனால, 42 நாள் நம்ம கழுத்திலே இருக்கிறதுனால எப்படி படுப்போம் அப்படி படுப்போம். அந்த நேரத்தில் தலகாணியில் சிக்கி அது பிஞ்சு போகலாம், இல்லைன்னா பாயில் மாட்டி அருந்து போகலாம். அதற்காக யாருமே ஆன்டி சென்டிமெண்ட்டாக, அதாவது அசம்பாவிதமாக அதை நினைத்து கொள்ள வேண்டிய